கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஆதியாகமம் 9:13. நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் சொல்லி வாக்கருளுகிறார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் மனுஷனையும் சிருஷ்டிக்கிறார். ஆனால் அந்த மனுஷன் பாவத்தினால உலகத்தை நிரப்புகிறான். அதனால் தேவன் மனுஷனை உருவாக்குனதை குறித்து மிகவும் விசனப்படுகிறார். உலகத்தை அழிக்க திட்டமிடுகிறார். நோவா ஒரு உத்தமனாக இருந்ததினால நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் இன்னும் ஒவ்வொரு உயிரினங்களில் எவ்வேழு ஜோடியையும் ஒரு கப்பலில் வைத்து அடைக்கிறார். மழை, பயங்கர மழையை அருளி செய்தது மட்டும் இல்லாமல் எல்லா மதகுகளையும் திறந்து விடுகிறார். 150 நாள் மழை அதிகமாக இருந்தது. அதன் பிறகு எல்லா மழையை எல்லாவற்றையும் நிப்பாட்டிட்டு கர்த்தர் தண்ணீரை வற்றி போக செய்வார். வற்றி போனதும் நோவா கப்பலை விட்டு வெளியில் வந்து தேவனுக்கு ஒரு தகன பலி இடுகிறான். அப்பொழுது அந்த தகன பலியை நுகர்ந்து பார்த்த தேவன் இவ்வாறு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். அது மட்டும் அல்லாமல் நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும் சொல்லி வாக்கருளுகிறார். அதன் பிறகு மழை அதிகமாய் பெய்கிற வேளையில் நான் அந்த வில்லை மேகத்தில் அது தோன்றும், அப்பொழுது நான் அதை பார்ப்பேன், அதை பார்த்ததும் மழையை குறைச்சிருவேன்னு சொல்லி வாக்கருளுகிறார். ஆமாங்க, இன்றைக்கு நீங்கள் நிறைய கண்ணீரை வடிச்சிட்டீங்க. நீங்கள் வடித்த கண்ணீர், நீங்கள் பண்ணின ஜபம், நீங்கள் புலம்பின புலம்பல் எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் எட்டிற்று. அதன் நிமித்தம் கர்த்தர் இன்றைக்கு வாக்கருளுகிறார். உங்களோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். இனி ஒரு நாள் இந்த பிரளயம் வருவதில்லை என்று சொல்லி வாக்கருளுகிறார். அப்படி எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் கர்த்தர் உங்களை காப்பேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். அந்த வில்லை போல கர்த்தர் உங்களுக்காக ஒரு அடையாளத்தை வைக்கிறார். அதை பார்த்து நீங்கள் அதிகம் விசனப்படாத அளவுக்கு உங்களை நயமாய் நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கருளுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.